வணக்கம். இன்னைக்கு கோதுமை வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 200 கிராம் கோதுமையை 10 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 மீடியமான வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கோதுமையில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரைச்ச கோதுமை ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும், எண்ணெயும் அந்த அளவுக்கு இழுக்காது. அதுக்கு தான் நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம். எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி சிம்மில் வச்சுட்டேன். நீங்கள் ஃப்ளேமை சிம்மிலே வச்சுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெந்து பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு இப்போ எடுத்துடலாம். ஹெல்த்தியான இந்த கோதுமை வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.